ஆண்டி, ஏதாவது கேம் விளையாடலாமா?
என்ன விளையாட்டுப்பா?
Musical chair.
ராஜா, அதெல்லாம் தப்பு.
நோ நோ, அவன் சின்ன பையன், விளையாடணும்னு ஆசைப்படுறான், இதுல என்ன தப்பு? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்ப இங்க நடக்க போற நிகழ்ச்சி த மியூசிக்கல் சேர்.
இந்த விளையாட்டுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஒரு பாட்டு பாடணும்.
இங்க எதுக்கா வந்த?
என் வாழ்க்கையில வரக்கூடாத இடத்துக்கு வர்றதும் சந்திக்க கூடாதவங்களை சந்திக்கிறதும் சகஜமா போச்சு. நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கொடுத்த வாக்க நான் காப்பாத்துவேன். முகமெல்லாம் வேர்த்திருக்கு, தொடச்சுக்கோங்க.
எனக்கு தெரியும்.
ஆண்டி, உங்க அப்பாவை நான் எப்படி கூப்பிடுறது?
தாத்தான்னு கூப்பிடுப்பா.
தாத்தா, பலே பலே. தாத்தா.
தாத்தாவாவது பாட்டியாவது ஜமீன்தார்னு கூப்பிடு.
சரி தாத்தா.
திருப்பியும் தாத்தான்ற.
தாத்தா, ஒரு டொனேஷன் டிக்கெட் வாங்கிக்கிறியா? தாத்தா, இந்த டிக்கெட் வாங்கினா God will help you.
காடாவது மாடாவது ஒண்ணு வேணாம்.
அங்கிள், பாவம் ராஜா ஏதோ கெஞ்சி கேக்குறான், ஒரு டிக்கெட் தான் வாங்கிக்கங்களேன்.
<laughs> சரி, என் வருங்கால மருமகனுக்கா ஒரு டிக்கெட் என்ன, ஒரு புக்கே வாங்குறேன். இந்தா.
Thank you தாத்தா.
மறுபடியும் தாத்தான்ற, அதுதான் எனக்கு பிடிக்கல.
பாத்தீங்களா, எங்க அப்பா ராஜா கிட்ட இருந்து ஒரு புஸ்தகத்தையே வாங்கிட்டாரு.
புஸ்தகம் என்ன, விற்கிறதுக்கு ஆள் இருந்தா உங்க அப்பா இந்த உலகத்தையே வாங்கிடுவாரு.
ஆமா, ராஜாவோட அம்மா எங்க இருக்காங்க?
இங்கதான் இருக்காங்க.
இங்கேயா?
மிஸ்டர் கோபி, எனக்கு மணமகளா வரப்போற ஐ மீன் ராதாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்ல பொண்ணாதான் செலக்ட் பண்ணிருக்கீங்க.
அதுக்காகத்தான் நான் 5 வருஷமா காத்துட்டு இருந்தேன். என் ஸ்தானத்துல நீங்க இருந்தா என்ன செய்வீங்க?
என் வாழ்நாள் முழுவதும் காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
Well done Raja.
Thank you uncle.
நீ தான் எங்க எல்லாரையும் ஜெயிச்சிட்ட. அதனால நீ இப்போ ஒரு பாட்டு பாடணும்.
டாடி, என்ன பாட்டு பாடுறது?
உனக்கு பிடிச்ச பாட்டா பாடு.
நாளை நாளை என்றிருந்தேன்.
ராஜா, பாடும்போது அழக்கூடாது டார்லிங்.
நீயும் அழுதுகிட்டு தானே இந்த பாட்டை பாடுவே.
ஏன்பா பாதியில் நிறுத்திட்ட? நல்ல பாட்டு பாடு.
நாளை நாளை என்றிருந்தேன், நல்ல நேரம் பார்த்து வந்தேன். தட்டி தட்டி ஓடி வந்து முத்து முத்து புன்னகையை தேடினேன், அதை இங்கே கண்டேன்.
நம்ம ஊரே அப்படித்தான்ப்பா. அழுகிறவங்களை பார்த்து சிரிக்கும், சிரிக்கிறவங்களை பார்த்து அழுவும்.
நாளை நாளை என்றிருந்தேன், நல்ல நேரம் பார்த்து வந்தேன். தத்தி தத்தி ஓடி வந்து முத்து முத்து புன்னகையை தேடினேன், அதை இங்கே கண்டேன்.
வீணை என்று மீட்ட வந்தேன் மத்தளமானாள், மேடை போட்டு காத்திருந்தேன் தத்துவமானாள். வீணை என்று மீட்ட வந்தேன் மத்தளமானாள், மேடை போட்டு காத்திருந்தேன் தத்துவமானாள். இமையை தந்த பாவை எந்தன் விழிகளை கேட்டாள், இதயம் எங்கும் ஆணி கொண்டு சிலுவை வடித்தாள், சிலுவை வடித்தாள். நாளை நாளை என்றிருந்தேன், நல்ல நேரம் பார்த்து வந்தேன். தத்தி தத்தி ஓடி வந்து முத்து முத்து புன்னகையை தேடினேன், அதை இங்கே கண்டேன். உதயமாகும் நேரம் என்று கிழக்கினில் நின்றேன், அவள் பொழுது போகும் நேரம் என்று மேற்கினில் சென்றாள். உதயமாகும் நேரம் என்று கிழக்கினில் நின்றேன், அவள் பொழுது போகும் நேரம் என்று மேற்கினில் சென்றாள். அஸ்தமன சூரியன் என்று அவளை சொல்லவா, நான் அவளை வெல்ல முடியவில்லை, விதியை வெல்லவா, விதியை வெல்லவா. நாளை நாளை என்றிருந்தேன், நல்ல நேரம் பார்த்து வந்தேன். தத்தி தத்தி ஓடி வந்து முத்து முத்து புன்னகையை தேடினேன், அதை இங்கே கண்டேன்.
கோபி, ராதா, ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு பேருடைய வேதனை உங்களுக்கு புரியுதா? பிள்ளைக்கு கால் ஊனமாயிடுச்சேன்னு தகப்பனுக்கு கவலை, பெத்த தாயை பார்க்க முடியலையேன்னு பிள்ளைக்கு வேதனை. அவங்க படுற துன்பத்தை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சோ my dear friends, ராஜாவோட காலை குணப்படுத்துற வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. ரமேஷ், என்னப்பா இது?
எஸ் அங்கிள், இது என் சொந்த விஷயம். It's my professional challenge. தயவு செய்து இதுல தலையிடாதீங்க.
6 கிளாஸ் பாதாங்கி சாப்பிட்டாச்சு, 36 பஸ்கி தான் போட முடிஞ்சது. உயிரை போயிடும் போல் இருக்கு. அம்மா, 7 38 500 501 502 503.
சார்,
என்னம்மா என்ன வேணும்?
கோபி மாஸ்டர் பார்க்கணும்.
வயசு பொண்ணு நீ எனக்கு கோபி மாஸ்டரை பார்க்கணும்.
ஸ்கேட்டிங் கத்துக்கணும் சார், உடம்பு இளைக்கிறதுக்காக.
உன் உடம்பு வைக்கிறதுக்கு என் சிஷ்யன் கோபி மாஸ்டர் தான் கிடக்கான்.
சிஷியனா?
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறதுக்காக, நான் வந்து ஸ்கேட்டிங் கத்துக்கிறதுக்காக காலில் சக்கரம் கட்டிட்டு இருக்கும்போது அவன் ஆஃப் பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஜோவிட் ஐஸ் போயிட்டு இருந்தான்.
அப்படியா?
பின்ன உன் பேரு கூப்பிடுதான் லதா.
லதா. எதுக்கு
மறைஞ்ச மாமேத இருக்காரே ஜரூர் கான்.
மறைஞ்சிட்டாரா?
மறையிலையா? மறைஞ்சும் மறையாம தலைமறைவா தெரிகிறாரே ஜரூர் கான், அவருடைய சிஷ்யன் தான். அவரு என்னுடைய குரு. அவர் ஒரு பெரிய அண்டார்னா அவர் சிஷ்யன் நான் ஒரு சொம்பு. என் சிஷ்யன் கோபி இருக்கானே ஒரு சாதாரண லோட்டா.
அப்படின்னா கோபியோட பிரமாதமா நீங்க தான் ஸ்கேட்டிங் பண்ணுவீங்களா?
இவங்களுக்கெல்லாம் இப்பதானே தெரியும், எனக்கு சின்ன வயசுலயே தெரியுமே பெரிய ஸ்கேட்டிங் ஆளா வருவேன்.
எப்படி?
எங்க அப்பா அம்மா அப்பவே சொல்லுவாங்களே, பையன் ஒரு இடத்துல நிக்க மாட்டேன்றான், கால்ல சக்கரை தான் போல் இருக்குன்னு.
கால்ல சக்கரமா?
கால்ல தான் சக்கரம், கையில சக்கரை இருந்தா அது நான் இல்ல மகாவிஷ்ணு. மண்டை பின்னால மஞ்சளா தெரியும்.
நீங்களே எனக்கு ஸ்கேட்டிங் கத்து கொடுக்குங்களா சார்? கத்து கொடுங்களேன் சார். ஓ, மன்னிச்சிருங்க சார்.
பரவாயில்ல கண்ணு,
என்னை இறக்கி வச்சிருங்களா சார்?
இப்போ நீ எடுத்த எடுப்புக்கு நான் வந்தேன் பாத்தியா, அந்த அளவுக்கு உன்னை நான் இறக்கி வச்சிருவேன்.
அப்போ நாளைக்கு 6 மணிக்கு வருவேன்.
6 மணிக்கு வராத எல்லா பையலும் இங்கே தெரியுவான். எல்லாம் வந்து போனதுக்கு அப்புறம் நீ மாத்திரம் தனியா வர்ற. எப்படி வர?
தனியா வர்றேன். போயிட்டு வரட்டுமா சார்?
மறுபடியும் வருவேங்கிற தைரியத்தினாலதான் இப்ப நான் உன்னை போக விடுறேன்.
பாய்.
பாயா? ஹாஃப் பேண்ட்டை போட்டா பாயின்றான். நாளைக்கு ஃபுல் பேண்டோட இருப்பேனே.
ராஜா, என்னப்பா தேடுற?
எங்க அம்மா போட்டோ தேடுறேன்.
போட்டோவா?
ஆமா ஆண்டி, எத்தனை வாட்டி கேட்டாலும் அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போல.
அப்படியா?
அதான் அம்மா போட்டோவையாதும் தேடுறேன்.
ராஜா, இன்னைக்கு அப்பா வந்ததும் அம்மாட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லு. மாட்டேன்னா அம்மா இருக்கிற இடத்தையாவது கேளு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
நிச்சயமா ஆண்டி?
கட்டாயமா ராஜா. இப்ப நான் போயிட்டு வரேன்.
அம்மா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
ராஜா, அப்பா அவனுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா? ஏப்பா ஒரு மாதிரி இருக்கு?
இன்னைக்கு நான் கோவமா இருக்கேன்.
ஓ, இந்த அல்வாவை சாப்பிடு, உன் கோபம் எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு அம்மா தான் வேணும், அல்வா வேண்டாம்.
ராஜா, ஏன்பா அப்படி நடந்துக்கிற?
அப்பா, அம்மாவை நான் பார்க்கணும். அம்மா கிட்ட கூட்டிட்டு போப்பா.
இப்ப என்னால முடியாது.
அவங்கள பார்க்காம என்னால இருக்க முடியாதுப்பா.
ராஜா, உங்க அம்மா ரொம்ப தூரத்துல இருக்கப்பா.
இருக்கிற இடத்த சொல்லு, நான் போய் பாக்குறேன்.
உங்க அம்மாவை தேடி நீ போக வேண்டாம்ப்பா. காலம் வரும்போது அவளே ஒண்ணு தேடி வருவா.
அதெல்லாம் முடியாது, நான் இப்போ பார்க்கணும்.
ராஜா,
அம்மா எங்க இருக்காங்கன்னு சொல்லு. ஏன் பேசாம இருக்க? சொல்லு. சொல்ல மாட்டியா?
ராஜா, ராஜா,
சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா?
ராஜா, ராஜா.
சொல்ல மாட்டியா? இனிமே நான் அம்மாவை பத்தி கேட்க மாட்டேப்பா.
இல்லப்பா, நீ கேட்டது தப்பு இல்லை. உன் கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியலையே. நம்ம ரெண்டு பேரையும் உங்க அம்மா அனாதையாக்கிட்டாப்போ.